நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பக்கம் பார்த்தா நேபாளில் பெரிய பிரச்சனை, அந்த பக்கம் பார்த்தா போலண்டுக்குள்ளே ரஷ்யா ட்ரோன்ஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. சரி, மேற்கு பக்கம் திரும்பி பார்ப்போம்னு பார்த்தா கத்தாருக்குள்ளே இருக்கக்கூடிய ஹமாஸ் பயங்கரவாதிகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஒரு நாளைக்கு 10 வீடியோ கூட போடலாம் போல இருக்குது. எனக்கு வீடியோ பேசுகிறதுக்கு நேரம் இல்லை, எல்லாத்தையும் இந்த ஒரே வீடியோவில் கொஞ்சம் கன்சைஸ் பண்ணி சொல்லணும். ஆனால் இந்த வீடியோவில் முக்கியமாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமெரிக்காவுக்கு இப்போ இந்தியா போட்டிருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு பதிலடி. லாஸ்ட் 2 நாளாக என்ன நடந்தது முக்கியமாக அந்த செய்திகள் அதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அதனால பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து பெரிய அளவுக்கு இறங்கி வந்துட்டார். அவருடைய நிலைப்பாட்டையே மாற்றி இருக்கிறாரு. இந்தியன் எக்கானமி டெட் எக்கானமி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ட்ரம்ப் இப்போ என்ன எக்ஸ் பிளாட்ஃபார்மில் போட்டிருக்கிறார் அப்படின்னா, அதாவது அவருடைய அந்த ட்ரம்ப் ட்ரூத் சோஷியல் பிளாட்ஃபார்மில் போட்டிருக்காரு. அது எக்ஸ் பிளாட்ஃபார்மில் தான் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ரெஸ்பாண்ட் பண்ணுவார். ஸோ அதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் இந்தியாவோடு, அதாவது நரேந்திர மோடி அவர்களோடு இணக்கமாக செயல்பட தயாராக உள்ளேன். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த வர்த்தக பேச்சுவார்த்தை சுமூகமாக போய்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் ஒரு டீலுக்கு வந்துட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நான் மோடி அவர்கள்கிட்ட பேசுவதற்கு ஈகராக இருக்கிறேன், வரப்போகிற வாரத்தில் நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எவ்வளோ பெரிய ஒரு மாறுபட்ட நிலைப்பாடு. இந்தியாவுக்கு எதிராக பேசிகிட்டு இருந்த நபர் இப்போ எல்லாம் சுமூகமாக நடந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு. ஆமாம், இந்தியாவும் அமெரிக்காவும் நெருங்கிய நண்பர்கள், நேச்சுரல் பார்ட்னர்ஸு. கூடிய விரைவில் இந்த ட்ரேட் விஷயத்துக்கு, இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம கண்டுபிடிப்போம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ட்ரம்ப் அவர்கள்கிட்ட பேசுவதற்கு நான் தயாராக, அதாவது ஆவலாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ட்ரம்ப் இப்படிப்பட்ட அந்த டோனை சேஞ்ச் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் என்ன? நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து சைனா கிட்ட இப்போ கொஞ்சம் ஸ்மூத்தாக போகிறது, அப்புறம் நம்ம ரஷ்யா கிட்ட கண்டினியூஸாக வந்து ஆயில் இம்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த பொசிஷன்லாம் நம்ம சேஞ்ச் பண்ணல. அது போக இப்போ கடந்த 2 நாட்கள் என்ன விஷயம் தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா கிட்ட இருந்தும் நம்ம க்ரூட் ஆயிலை இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அமெரிக்காவும் க்ரூட் ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்மளுடைய க்ரூட் ஆயில் இம்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைவர்சிஃபைடு. யார் ஒரு நாடை மட்டும் சார்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப டைவர்சிஃபைடாக வாங்குவோம். அமெரிக்கா கிட்டேருந்து வாங்குறோம். ஆனால் இப்போ அமெரிக்கா கிட்டேருந்து வாங்குவதை குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக எங்கேருந்து வாங்குறோம் அப்படின்னா, ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் கிட்டேருந்து நம்மளுடைய இம்போர்ட்டை அதிகப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். குறிப்பாக நைஜீரியா கிட்ட இருந்தெல்லாம் இப்போது நம்ம இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த விஷயம் இப்போ தெரிய வந்திருக்கு. ஸோ இந்தியா அமெரிக்காவை எல்லா விதத்துலையுமே சின்ன சின்ன லெவலில் அப்படியே கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறீங்கல்ல, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறையா நடவடிக்கை. ஸோ இது அமெரிக்காவுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது இந்தியாவும் யூரோப்பியன் யூனியனும் ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்துட்டு போட போகிறாங்க. இதுதான் இப்போ பரபரப்பு செய்தி. இப்போ இந்தியாவும் யூரோப்பியன் யூனியனும் இவ்வளோ வேகமாக அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை போடுவதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்பினுடைய டேரிஃப்ஸ் தான். ட்ரம்ப் எலெக்ட் ஆகி வந்ததுக்கப்புறமே இந்தியாவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், அந்த நெகோசியேஷன் வந்து ரொம்ப ஸ்பீடப் ஆகுது. 2021லேருந்தே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ரொம்ப அது ஃபாஸ்டன் அப் ஆகுது. இப்போ இந்தியாவுக்கு யூரோப்பியன் யூனியனினுடைய அந்த அஃபீஷியல்ஸ் வந்திருக்கிறாங்க. அந்த ட்ரேட் சம்மந்தமாக பேசக்கூடிய அந்த டெலிகேட்ஸ் வந்துட்டு வந்திருக்கிறாங்க.
ஸோ அவங்களோட யூரோப்பியன் யூனியனினுடைய பொலிட்டிக்கல் அப்புறம் செக்யூரிட்டி கமிட்டியும் வந்திருக்கிறாங்க. அந்த political and security committee Ukraine Russia போர், அப்புறம் ஃபாரின் பாலிசி இது சம்மந்தமாக பேசுவாங்க. ஸோ இந்த ட்ரேட் சம்மந்தமாக பெரிய டிஸ்கஷன் செப்டம்பர் 12ஆம் தேதியிலேருந்து துவங்க போகுது. இப்போ நம்மளுடைய காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கிட்டத்தட்ட எல்லா விஷயத்தையும் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு. அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சம்மந்தமாக 60லேருந்து 65% எல்லாமே பேசி முடிச்சாச்சு. ஸோ கூடிய விரைவில் இந்த வருஷத்தோட இறுதிக்குள்ளே கட்டாயம் ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இந்தியாவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் இடையில போடப்படும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய காமர்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இங்கிலாண்டோட, அதாவது யுனைடெட் கிங்டமோட நம்ம ஒரு FTA வந்துட்டு போட்டோம். அது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்பட்டது. நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய பூஸ்டாக வந்துட்டு இருக்கோம். அமெரிக்கா போட்டிருக்கக்கூடிய அந்த டேரிஃப்ஸ்னால வரக்கூடிய அந்த பிரச்சனையை இது சரி செய்கிற அளவுக்கு இது ஒரு பெரிய ட்ரேட் டீல் அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. ஏன்னா பிரிட்டன் வந்து ஒரு பெரிய பொருளாதாரம். ஆனால் இங்கே யூரோப்பியன் யூனியனோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட $135 பில்லியன் மதிப்பிலான ட்ரேடை ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு நம்ம பண்ணுறோம், குட்ஸ் ட்ரேடை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சேர்த்து. ஸோ இது வந்து நம்மளுடைய டாப் 3 லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர்ஸ் யாருன்னு சொன்னால் சைனா, அமெரிக்கா, யூரோப்பியன் யூனியனை வந்துட்டு சொல்லலாம். ஸோ டாப் 3ல வந்துட்டு யூரோப்பியன் யூனியன் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு குரூப் ஆஃப் கண்ட்ரிஸோட நம்ம ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்துட்டு போடுறப்போ அது இந்தியாவுக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை முன்னிட்டு இப்போவே யூரோப்பியன் யூனியன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய மெரைன் எக்ஸ்போர்ட்ஸ், அதாவது நம்ம இந்த கடல் சார்ந்த அந்த உணவுகள் வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்ல, அதில் கிட்டத்தட்ட அடிஷ்னலாக 102 ஐட்டம்ஸை யூரோப்பியன் யூனியனுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ லிஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ டோட்டலாக 604 மெரைன் ப்ராடக்ட்ஸை நம்ம இப்போ யூரோப்பியன் யூனியனுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ இதனால் இந்தியாவினுடைய சீ ஃபுட் எக்ஸ்போர்ட் வந்து 20% அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா வந்து இந்தியாவினுடைய சீ ஃபுட் எக்ஸ்போர்ட்டுக்கு மிகப்பெரிய லெவலில் டேக்ஸ் போட்டிருக்கிறாங்க, 50% கிட்டத்தட்ட போட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ அமெரிக்காவுக்கு நம்மளுடைய ஷ்ரிம்ப்ஸ் எல்லாம் போயிட்டு பாதி வழியிலேயே திருப்பி அனுப்பப்பட்டது. ஸோ டோட்டலாக அமெரிக்காவுக்கு இப்போ நம்ம எக்ஸ்போர்ட்டே பண்ண முடியாது. இப்போ அதை சரி செய்யும் விதத்தில் ஒரு பெரிய விஷயம் யூரோப்பியன் யூனியன் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இன்னொரு பக்கம் நீங்கள் ஒன்று நோட் பண்ணணும், யூரோப்பியன் யூனியன் செய்யக்கூடிய விஷயம், இந்தியா கிட்ட இப்போ பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயம் சாதாரணமான விஷயம் கிடையாது. ட்ரம்ப் கிட்ட இருந்து பெரிய ப்ரெஷர் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு வந்துட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக முந்தா நேற்று ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், இப்போ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட அமிக்கபிளாக பேசுகிறதா சொல்லியிருக்கிறார். ஆனால் முந்தா நேற்று இதே ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சைனா மேலேயும் இந்தியா மேலேயும் யூரோப்பியன் யூனியன் 100% டேரிஃப் போடணும் ரஷ்யன் ஆயில் வாங்குறதுனால. ஸோ அப்போ தான் ரஷ்யாவை ஐசோலேட் பண்ண முடியும், ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய அடியை கொடுக்க முடியும் அப்படின்னு முந்தா நேற்று சொல்லியிருக்கிறார். ஸோ யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு ஒரு பெரிய நெருக்கடி இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் இந்தியா கிட்ட அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை சீக்கிரம் போடணும்னு அவங்க வந்திருக்கிறாங்க. அதுவும் உக்ரைன் ரஷ்யா வார் இப்போ பயங்கரமாக எஸ்கலேட் ஆகிருக்கு, அதெல்லாம் அவங்க மைண்ட் பண்ணிக்கல. இது எல்லாத்தையும் சைட்லைன் பண்ணிட்டு இதை ஒரு முக்கியமான விஷயமா வந்துட்டு பார்க்குறாங்க. ஸோ இது எதுவுமே யூரோப்பை வந்து அஃபெக்ட் பண்ணலை, இந்தியாவோட இருக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையை அஃபெக்ட் பண்ணலை. உக்ரைன் ரஷ்யா வாரில் என்ன ஒரு பெரிய எஸ்கலேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீக்கெண்ட் ரஷ்யா மிகப்பெரிய ட்ரோன் அட்டாக்கை உக்ரைன் மீது பண்ணாங்க. கீவ்ல இருக்கக்கூடிய முக்கியமான கவர்மெண்ட் பில்டிங் மீது மிசைல் அட்டாக் பண்ணாங்க. ஸோ இது வரைக்கும் ரஷ்யா இப்போ ரீசெண்டாக செய்யவே இல்லை. ஸோ பெரிய மெசேஜை உக்ரைனுக்கு ரஷ்யா விடுத்திருக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போலண்டுக்குள்ள கிட்டத்தட்ட 7 ரஷ்யன் ட்ரோன்ஸ் உள்ள பூந்ததாகவும் அதை வந்து போலண்ட், அதாவது நேட்டோவினுடைய டீம் வந்து சுட்டு வீழ்த்தினதாகவும் செய்திகள் வந்திருக்கு, கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லி நேட்டோ சீஃப் வந்து சொல்லியிருக்கிறாரு. போலண்ட் வந்து ஆர்டிகல் 4 இன்வோக் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நேட்டோ மெம்பர்ஸ் வந்து யாராவது ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா மற்றவங்களாம் இணைஞ்சு டிஸ்கஸ் பண்ணி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கிறது தான் ஆர்டிகல் 4. ஸோ அதை இன்வோக் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு சீரியஸாக அங்கே உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை பொறுத்த வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அதை பற்றி என்ன கொஞ்சம் டீப்பாக போவோமே. ரஷ்யா எப்படி 1000 மைல்களை கடந்து போலண்டுக்குள்ளே ட்ரோன்ஸ் அனுப்பிச்சாங்க? உக்ரைன் அதை வந்து ட்ராக் பண்ணவே இல்லையா? எதுக்கு வந்து ரஷ்யா போலண்டுக்குள்ளே வந்து ட்ரோன்ஸ் அனுப்பணும்? இல்லை வேணும்னே இது வெஸ்ட்டு செஞ்சுருக்கக்கூடிய ஒரு சதியா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்கு. ஜென்ரலாக இப்போ வெஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரஷ்யா வந்து எம்டி, அதாவது வார்ஹெட் இல்லாத ட்ரோன்ஸ் வந்துட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. நேட்டோவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை சோதனை பண்ணுவதற்காகவே ரஷ்யா இன்டென்ஷனலாக அனுப்பிச்சிருக்கிறாங்க. இல்லாட்டி 7 ட்ரோன் எப்படி வரும், உக்ரைனை அனுப்புவாங்க அப்படின்ற மாதிரி வெஸ்டர்ன் எக்ஸ்பர்ட்ஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த ட்ரோன்ஸை F-35 போர் விமானத்தை வச்சு நேட்டோ சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க. ரஷ்யா அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை அங்கே நடந்தால் உடனே எங்களை தான் சொல்கிறாங்க, பேசிஸே இல்லாமல் ஒரு அடிப்படை ஆதாரமே இல்லாமல் எங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறது உங்களுடைய வழக்கமாக போச்சு அப்படின்னு சொல்லி ரஷ்யா வந்து இதை நெக்லெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டை ரஷ்யா ஏற்றுக்கல. ஜெர்மனியினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரஷ்யா அது இன்டென்ஷனலாக தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் ஓவராக ரியாக்ட் ஆவாங்க, பேனிக் ஆவாங்க. இப்போ நம்மளுக்கு பக்கத்தில் பாகிஸ்தான், சைனா பெரிய பிரச்சனை. நம்மளுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா $75 பில்லியன் நான் நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்லி, எக்ஸாக்டாக சொல்ல. ஆனால் ஃப்ரான்ஸு, ஜெர்மனி இவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா டேரக்ட் த்ரெட் எதுவுமே இல்லை. ஆனால் அவங்களுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்டுக்கு நிகரானது. எதுக்கு அப்படின்னா வேற இடத்துல ரஷ்யாவை டிட்டர் பண்ணணும், நம்மளுடைய எல்லையில் பிரச்சனை இல்லைனாலும் வேற ஏதாவது ஒரு இடத்துல ரஷ்யாவை கண்டெயின் பண்ணணும். ஸோ இப்படி அதிக பிரசங்கித்தனமாக பாதுகாப்புக்கு செலவிட்டுட்டு இருக்கக்கூடிய நாடுகள் இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ். ஸோ போலண்டுக்குள்ளே ஏதாவது ஒன்று வந்துருச்சு அப்படின்னா இன்னும் இவங்க எவ்வளோ ரியாக்ட் ஆவாங்க, எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க? இந்த ஆர்ம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறவங்களுக்கு தான்ப்பா ஒரு நல்ல டைம் இது. பயங்கரமான ஒரு ஜாக்பாட் அவங்களுக்கு அடிச்சிருக்கு. இப்போது பயங்கர பேனிக்காக டிஃபென்ஸ் பட்ஜெட்டை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேலைகளை யூரோப்பியன் கண்ட்ரி செய்ய ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஒன்று புரியுதுங்க, இப்போதைக்கு உக்ரைன் ரஷ்யா போர் முடிய போவது கிடையாது. இந்த போர் முடியாமல் அப்படியே கண்டினியூஸாக போவதற்கு ஏதோ சதி நடக்கிற மாதிரி தெரியுது. சதிக்கு பின்னாடி சீனா இருக்கலாம், இல்லை வேறு யார் கூட வந்துட்டு இருக்கலாம், அமெரிக்கா கூட இருக்கலாம், யார் கண்டா. உலக அரசியலை பொறுத்த வரைக்கும் என்ன வேணால் நடக்கலாம் நண்பர்களே. இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு வர்றேன். நேற்று இஸ்ரேல் கத்தாரினுடைய தலைநகர் தோஹாவில் மல்டிபிள் லொக்கேஷன்ஸில் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க, ஏர் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. ஓப்பனாக ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்துக்கிட்டாங்க, நாங்கள் தாங்க இதை பண்ணோம் அப்படின்னு சொல்லி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டாங்க. ஹமாஸினுடைய டாப் டெலிகேஷன் டீம், அதாவது முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஹமாஸ் பயங்கரவாதிகள், இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் இப்போது நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களா, அமைதி பேச்சுவார்த்தையில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஹமாஸ் பயங்கரவாதிகள், அமைதி பேச்சுவார்த்தையில் பங்கேற்கக்கூடிய ஹமாஸ் பயங்கரவாதிகள் எப்படி இருக்கு பாருங்க. பயங்கரவாதிகள்லாம் அமைதி பேச்சுவார்த்தைக்கு வர்றாங்க. ஸோ அந்த பயங்கரவாதிகள் இருந்த அந்த கட்டிடத்தின் மீது குறிவைத்து இஸ்ரேல் வந்து அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இதில் 4 முக்கியமான ஹமாஸ் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக செய்தி வருது. எனினும் யார் யாரெல்லாம் உயிரிழந்தாங்க அப்படின்றத இஸ்ரேல் வந்து இன்னமும் பெரிய அளவுக்கு உறுதிப்படுத்தலை. ஸோ இது ஏன் ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுதுன்னா, கத்தாருக்குள்ள இஸ்ரேல் ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. கத்தார் வந்து பயங்கரமான ஆள், காசு கொட்டி கிடக்குது. ஒரு பக்கம் அமெரிக்காவுக்கு பயங்கரமான கிஃப்ட் கொடுக்குறது, அமெரிக்காவோட அந்த ஃபைட்டர் ஜெட்ஸ்க்கெலாம் இடம் கொடுக்குறது, இன்னொரு பக்கம் ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்ணுறது. உலக அரசியலை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஆட்டம் ஆடி வந்துட்டு இருக்கிறாங்க கத்தார், ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் பாருங்க, நீ யாராக வேணால் இருந்துட்டு போ, நீ எவ்வளோ வேணால் டிஃபென்ஸுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணு, நீ என்னென்ன போர் விமானங்கள் வேணாலும் வச்சிரு, நான் அதெல்லாம் மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, கத்தார்கிட்ட முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இஸ்ரேல் இந்த அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கூறப்படுது. ஸோ கத்தார் வந்து இங்கே ஹமாஸினுடைய முதுகில் குத்திட்டாங்க, டபுள் கேம் ஆடுறாங்க அப்படின்ற அந்த குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. ஸோ இன்டர்நேஷ்னல் லெவலில் கத்தார் வந்து ரொம்ப ஒரு சந்தேகத்துக்குள்ளான ஒரு ஆக்டரா, ஒரு நம்ப முடியாத ஒரு ஆளாக எப்பயுமே செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது நண்பர்களே. சரி, இப்போ அப்படியே நேபாள் சம்மந்தமான முக்கியமான செய்திக்கு நான் வர்றேன். நீங்களாம் செய்திகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகப்பெரிய பிரச்சனை, எப்படி பங்களாதேஷில் ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் நடந்ததோ, நாடே தீக்கரையாச்சோ, அதே மாதிரியான ஒரு சம்பவம் நேபாளில் லாஸ்ட் 2 நாளாக வந்து நடந்திருக்கு. ஸோ நேபாளில் திடீர்னு என்னடா இப்படி பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர்த்தால நம்பவே முடியல. எல்லாம் அமைதியாக இருந்த மாதிரி தான் தெரிஞ்சு, திடீர்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டு தீ பற்றிக்கிட்ட மாதிரி விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு. சுப்ரீம் கோர்ட் எரிச்சிட்டாங்க, அந்த நாட்டினுடைய பார்லிமெண்ட் எரிச்சிட்டாங்க, ஷர்மா ஒலி ரிசைன் பண்ணிட்டாரு, அந்த நாட்டினுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தப்பிச்சு வர்றாரு, அவரை போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க, ஃபாரின் மினிஸ்டரோட வீடு புகுந்து அவரை வந்து அடிக்கிறாங்க, முன்னாள் பிரைம் மினிஸ்டர் அவருடைய மனைவியை வந்து எரிச்சு கொன்னுட்டாங்க, அவருடைய வீட்டுக்கு தீ வச்சிருக்கிறாங்க, அந்த தீ காயங்களில் பாவம் அவங்க வந்து உயிரிழந்துட்டாங்க. ஸோ இப்படி மிக மோசமான சம்பவங்கள் நேபாளில் வந்து நடந்திருக்கு. இதெல்லாம் நிகழ்த்தினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள், வெறும் 27 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல, ஸோ அவங்க நடத்தின மாபெரும் போராட்டம். ஸோ நான் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், என்னென்னா இதுக்கு முன்னாடி அந்த விஷயம் பிரச்சனை ஆரம்பிக்கிறப்ப முந்தானத்து நான் பேசியிருந்தேன், இதுக்காக சோஷியல் மீடியா பேனுக்காகலாம் இப்படி களத்தில் இறங்கி இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுறது நல்லது இல்லைன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த பாயிண்டில் நான் இப்பயும் இருக்கிறேன். எல்லாத்துக்குமே ஒரு போராட்டம் பண்ணலாம், ஆனால் இந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் இதுக்கு வந்து போகக்கூடாது. ஒரு நாட்டினுடைய பார்லிமெண்ட் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடம், அதுக்குன்னு பார்லிமெண்ட் எரிக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு ரெட் லைன் அப்படின்றது இருக்குது. கவர்மெண்ட் மேலே நிறைய தப்புகள் இருக்கலாம், கவர்மெண்ட் மிகப்பெரிய தவறை செஞ்சுருக்கலாம். இவங்க ஒரு பெரிய ரெவல்யூஷன் ப்ரொட்டஸ்ட் பண்ணி இவங்க ஒரு தனி கட்சி கொண்டு வந்து மிகப்பெரிய மாற்றத்தையும் அவங்க நினச்சா வந்துட்டு செய்ய முடியும். ஆனால் அது இவ்வளோ வன்முறையாக இவ்வளோ ஒரு ஒன் சைடடாக கொண்டு போயிருக்க வேண்டிய அந்த தேவையில்லை அப்படின்றத நான் திருப்பி நான் சொல்கிறேன். இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஏதாவது சதி இருக்கும், பெருசாக வந்து இவங்களை யாரோ மோட்டிவேட் பண்ணி இவங்களை மேனிப்புலேட் பண்ணி இந்த விஷயத்தை செய்ய வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக பலேந்திரா ஷா அப்படின்றவர் தான் இந்த இளைஞர்களுக்கு பின்னாடி இருக்கிறாரு. இவரை தான் அடுத்த பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த இளைஞர்கள்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இவர் வந்து அமெரிக்காவோட ரொம்ப அமிக்கபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் வந்து காத்மண்டுவினுடைய மேயர், முன்னாடி ரேப்பராக வந்துட்டு இருந்திருக்கிறார். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இந்த ரேப் பாடல் பாடுவாங்களா, ஸோ அந்த மாதிரி இளைஞர்களை கவரும் விதத்தில் வந்து இவர் இருந்திருக்கிறாரு. ரொம்ப ஒரு சுத்தமான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பெரும்பாலும் வயசானவங்க, அவங்கள பார்த்து இளைஞர்களுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்துருச்சு போல இருக்குது, உன்னால் நம்மளுக்கு எதுவுமே நன்மை நடக்கலை அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த சோஷியல் மீடியா பேன் வந்து மேபி அதுக்கு ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட்டாக வந்துட்டு இருந்திருக்கலாம். ஸோ அதுக்கடுத்து உங்களுக்கு தெரியுமே, ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சிடலாம், ஆனால் அதுக்கப்புறம் அந்த போராட்டத்தை துவங்கினவங்களுடைய கையில் அந்த போராட்டம் இருக்காது. யாரோ பின்னாடி இருந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு போவதற்கு வழிவகை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கிறாங்க அப்படி இப்படின்லாம் நிறையா சொல்கிறாங்க. நான் வந்து கான்ஸ்பிரசி மாதிரி இந்த இடத்துல நான் பேச விரும்பலை. கண்டிப்பாக சைனா இதுக்கு பின்னாடி இல்லை, இந்தியாவும் இல்லை. ஸோ இப்போ யார் இருப்பா அந்த இடத்துல கேப்பை வந்துட்டு நம்மளே ஃபில் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ இந்த பலேந்தர் ஷா இவர் வந்து அடுத்த பிரைம் மினிஸ்டர் ஆவாரா அப்படின்றது கேள்விக்குறி தான். இப்போதைக்கு நேபாள் ஆர்மி வந்து அந்த நாட்டினுடைய பாதுகாப்பை அவங்க கையில் எடுத்துருக்குறாங்க. முழு பாதுகாப்பு எல்லாமே இப்போ நேபாள் ஆர்மிக்கு கீழே தான் வந்து இருக்குது. இந்தியன் பார்டர் ஏரியாஸும் ரொம்ப சென்சிட்டிவாக வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் நேபாள் பார்டரில் பயங்கரமான அலர்ட்னஸில் வந்து இருக்கிறாங்க நண்பர்களே. இந்தியாவினுடைய அண்டை நாடுகள் பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, மியான்மர், பங்களாதேஷ் எல்லா இடங்கள்லையுமே மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் ஆட்சி மாற்றம் அப்படின்றது நிகழ்ந்திருக்கு. ஸோ இந்த விஷயம்லாம் பார்க்குறப்போ சின்ன நாடுகளை ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்ட் ஒரு குரூப்பு, ஒரு லாபி எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணலாம், அங்கே நடக்கக்கூடிய அந்த போராட்டங்களை எப்படி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம், ஈஸியாக எப்படி ஆட்சி மாற்றம் பண்ணிட முடியும் அப்படின்றத இதன் மூலமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு பெரிய சக்தி வாய்ந்த நாடாக இருக்கிறப்போ நம்மளுக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, தமிழ்நாடு மட்டும் தனி நாடாக இருந்திருந்தா, சவுத் இந்தியா மட்டும் தனி நாடாக இருந்திருந்தா, இந்தியாலாம் தனித்தனி நாடாக இருந்திருந்தா, ஸோ நம்மளுக்கு எப்படி வந்து ஒரு முன்னேற்றம் கிடச்சிருக்கும், நம்மளுக்கு நிறையா வந்து நம்மளுக்கு தேவையானதே பண்ணியிருக்கலாம், நிறையா டேக்ஸில் இப்படி போகுது அப்படி போகுதுலாம் வந்துட்டு சொல்லுவாங்க. நிறையா சின்ன சின்ன நாடுகளாக இருக்கிறப்போ அங்கே கேயாஸ் இருக்கும், குழப்பம் இருக்கும், நிறையா பிரச்சனை இருக்கும், நிறையா பார்டர்ஸ் இருக்கும், ஏகப்பட்ட சிக்கல்கள் அதில் இருக்குது நண்பர்களே. ஸோ ஒரே நாடாக இருக்கிறப்போ அதில் கிடைக்கக்கூடிய, அதாவது ஒரே பெரிய நாடாக இருக்கிறப்போ அதில் கிடைக்கக்கூடிய ஸ்டெபிலிட்டி வேறு எதுலேயுமே வந்து கிடையாது. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. ஜெய்ஹிந்த்.